தௌஹி ஜமாத்தை சார்ந்த மக்களின் பிற அறிவிப்புகளை ஏற்றுக் விட மாற்று கருத்தில் இருக்கிறேன் சுண்ணத்துள் ஜமாத்தை சார்ந்தவர்கள் பிற அமைப்புகளை சார்ந்தவர்கள் அவர்கள் பிறை பார்த்ததாக நம்பகமான செய்தியை சொல்லுகின்ற பொழுது அதை ஏற்று நம்முடைய வாழ்க்கையில பெருநாள் நம்ம அறிவிச்சிருக்கோம் யாருன்னு பார்க்க எந்த ஜமாத்து நீ டி என் ஜவா டி தான் ஏற்போம் நாங்கள் சொன்னதில்லை யாரா இருந்தாலும் சரி பெயரளவில் தங்களை சுண்ணத்துள் ஜமாத் என்று சொல்லிக் கொள்பவர்களாக இருந்தாலும் பிற பாத்தீங்களா உண்மையால் அல்லாவி ஆணையிட்டு சொல்ல தயாரா

உள்ள அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தை நிறைவு செய்துவிட்டு இறைவனை போற்றி புகழும் விதமாக பெருநாள் தொழுகையை நாம் நிறைவேற்றியிருக்கிறோம் அல்லாஹு ரப்புல்லாலமின் இஸ்லாத்திலே நமக்கு அவனை வழிபடுவதற்காக ஏராளமான வணக்க வழிபாடுகளை கற்றுத்தந்திருக்கிறான் அந்த வணக்க வழிபாடுகளின் பிரதானமான நோக்கம் அல்லாஹுவிற்கு அடிமைப்படுவதும் நாம் எல்லாம் அவனுடைய அடிமைகள் என்பதை வெளிப்படுத்துவதும் தான் பிரதானமான உயரிய நோக்கம் என்றாலும் ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிற்குள்ளாகவும் அல்லாஹரப்புள்ளால மீன் அந்த வணக்க வழிபாடுகளின் மூலமாக நம்மிடத்தில் சில மாற்றங்களை எதிர்பார்க்கிறான் நம்முடைய வாழ்வில பண்பியல் ரீதியான மாற்றங்கள் உருவாக வேண்டும் நம்முடைய நடத்தையில் மாற்றம் உருவாக வேண்டும் நம்முடைய செயல்பாட்டில் மாற்றங்கள் உருவாக வேண்டும் மாற்றங்களை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்த வேண்டும் என்பதை பல வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ் ஒரு நோக்கமாகவே வைத்திருக்கிறான் தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் வெறுமனை குனிந்து நிமிர்ந்து விட்டால் தொழுகையை நாம் நிறைவேற்றி விட்டோம் என்று ஆகிவிடும் நம்முடைய தலையை தரையில் பணிந்து விட்டால் சஜிதா என்கிற சிரம்தாழ்த்தலை நாம் வெளிப்படுத்திவிட்டால் அல்லாஹிற்கு நாம் வணங்கி வழிபட்டவர்களாக ஆகிவிடுவோமா அவை மட்டுமே தொழுகையின் நோக்கம் இல்லை தொழுகையின் மூலமாக அல்லாஹ் புள்ள அலமி நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் இன்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஷா இவல் முன்கர் தொழுகு என்பது மானக்கேடான அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டு தடுக்கும் ஒருவர் உண்மையில் அகுலு சலா அவர் தொழுகையாளியாக இருப்பாரேயானால் அல்லாஹிற்காக அல்லாஹுடைய திருப்தியை நாடி தொழுகையை நிறைவேற்றுபவராக இருந்தால் தொழுகைக்குள் மட்டும் அவர் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டவராக இருக்க மாட்டார் அதை தாண்டி தொழுகைக்கு வெளியிலும் அல்லாஹிற்கு கட்டுப்பட்டவராக இருப்பார் மானக்கேடான காரியங்களிலிருந்து தூர விலகி நிற்பார் அருவர்க்கத்தக்க செயல்பாட்டிலிருந்து தம்மை தற்காத்துக் கொள்வார் தொழுகை அப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் இஸ்லாத்தில் எத்தனை சிறந்த ஒரு வணக்க வழிபாடு என்பதை நாம் அறிந்து வைத்திருப்போம் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்களில் கூட பலர் லட்சக்கணக்கில் பொருளாதாரங்களை செலவு செய்து பயணங்களிலே அங்கு தங்குவதன் மூலமாக பல்வேறு சிரமங்களை அனுபவித்து ஹஜ்ஜி என்கிற காரியத்தை நீங்கள் நிறைவேற்றியிருப்பீர்கள் அத்தகைய மக்களும் இந்த சபையில் அமர்ந்திருப்பீர்கள் அந்த ஹஜ்ஜி என்கிற வணக்க வழிபாட்டின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எத்தைய மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறான் திருக்குறானிலே அல்லாஹ் சொல்லித் தருகிறான்

பாவத்தில் ஈடுபட்டு விடக்கூடாது தீமையான பாவமான காரியங்கள் இருந்து விலகி நிற்க வேண்டும் தேவையற்ற சர்ச்சைகளிலே சச்சரவுகளிலே வீண் விவாதங்களில் ஈடுபடக்கூடாது சும்மா எதிர்பார்க்கலாம் செய்துவிட்டு ஊருக்கு போய் ஹாஜி என்று உன்னை நீயே சொல்லிக் கொள்வதால் பயனில்லை லட்சக்கணக்கில் பொருளாதாரத்தை செலவழித்து என்னை வணங்கி வழிபடுவதற்காக வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் கட்டுப்பாடு வேண்டும் உன்னுடைய இருந்தாலும் நான் என்றால் வேண்டும் என்றால் வீண் விவாதத்தில் ஈடுபடாதே பாவமான காரியத்திலிருந்து விளையிறேன் இதை நீ ஒரு பயிற்சியாக கொள் ஹஜ்ஜி முடிந்து சென்றதற்கு பிறகும் உன்னுடைய வாழ்வில் இத்தகைய மாற்றத்தை நீ ஏற்படுத்து எந்த வணக்க வழிபாடாக இருந்தாலும் அதுபோலத்தான் நிறைவடைந்து முடிந்த புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்திலே கடும் வெயில் நம்மை சுட்டரித்த பொழுதும் நாம் எல்லாம் நோன்பு நோற்றவர்களாக பசித்திருந்தவர்களாக தாகித்திருந்தவர்களாக அல்லாஹிற்காக இந்த நோன்பை நிறைவேற்றி முடிந்து அமர்ந்திருக்கிறோம் இந்த நோன்பின் மூலமும் அல்லாஹ் நம்மிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான் பசியை உணர்வதை மட்டுமா தாகத்தை உணர வேண்டும் என்பதற்காகவா ஏழைகள் படும் துயரத்தை பார் பசி என்றால் எப்படி இருக்கும் தாகம் எப்படி இருக்கும் அந்த கஷ்டத்தை நீ அனுபவிக்க வேண்டும் அதற்காக வாய்ந்த நோன்பு அதுவல்ல இந்த நோன்பின் நோக்கம் நபியல் நாயகம் மிக தெளிவாக சொன்னார்கள் நோன்பு நோட்பதனுடைய நோக்கம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய மனோய்ச்சிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது சுய விருப்பத்திற்கு நாம் இடமளித்து விடக்கூடாது கூடாது சைத்தானின் தூண்டுதலுக்கு நாம் அடிபணிந்து விடக்கூடாது பொய்யான பேச்சுக்களை விட்டொழிக்க வேண்டும் தீய நடவடிக்கைகளை விட வேண்டும் அதுதான் நோன்பின் உயரிய நோக்கம் அல்லாஹவின் தூதர் மிகத் தெளிவாக சொன்னார்கள் மன்னம் எதா கவுள சூரிவல் அமலபிஹி எவரொருவர் பொய்யான பேச்சை விடவில்லையோ தீய நடவடிக்கைகளை விட்டு அழிக்கவில்லையோ இல்லாஹி ஹாஜத்துன் ஃபி ஐ எதா அ தா மகுவ அவர் தம்முடைய உணவை விடுவதில் அல்லாஹிற்கு எந்த தேவையும் இல்லை அவர் தம்முடைய குடிபானத்தை விட்டு விடுவதில் அல்லாஹவிற்கு எந்த தேவையும் இல்லை எவ்வளவு தெளிவாக நோன்பின் உயரிய நோக்கம் என்ன ஒரு மாத காலம் நாம் நோன்பு நோற்றிருப்பதன் மூலம் அல்லாஹ் நம்மிடத்தில் எந்த மாற்றத்தை எதிர்பார்க்கிறான் என்பதை எவ்வளவு தெளிவாக நபிம் அலிஸ்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி பொய்யான பேச்சை விட்டுவிட்டோமோ நம்ம பலர் நினைக்கிறோம் ஒரு மாத காலம் நாம் பசித்திருந்தோமே தாகித்திருந்தோமே நோன்பை மிகச் செம்மையாக நிறைவேற்றி விட்டோம் அல்லவா என்று நாம் நினைக்கிறோம் நோன்பு நோற்ற காலத்தில் நாம் பொய்யை விட்டு விடுவதல்ல நோன்பு நோற்ற காலத்தில் போதாது விலை நிறைவு செய்ததற்கு பிறகு நம்முடைய வெளி நாம் எப்படி செயல்படுகிறோம் நம்ம பலருடைய மனநிலை எப்படி இருக்கிறது தெரியுமா நோன்பு முடிந்து விட்டது நாளை பெருநாள் என்று அறிவிப்பு செய்து விட்டால் போதும் அதுவரையிலும் பள்ளிவாசலே கதி என்று கிடந்தவர் பெருநாள் என்கிற அறிவிப்பை கேட்ட மாத்திரத்தில் அலமதுல்லா இனி நமக்கு ரிலீஸ் இனி நம்ம தொழுகை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இல்லை யோசித்து பாருங்கள் ரமதான் இருபத்தி ஒன்பது அல்லது என்று வருகின்ற பொழுது அது வரையிலையும் மஹரிப்பு வரை ஜமாத்தோடு தொழுகை நிறைவேற்றியவர் நாளை பெருநாள் என்று சொல்லப்பட்டு விட்டால் இஷாவில் ஆள் வருவதில்லை இன்றிலிருந்து ஒன்று என்று சொல்லப்பட்டு விட்டால் அவரை நாம பார்க்க இயலாது அப்போ செவ்வால் மாதம் துவங்கி விட்டது என்கிற அறிவிப்பை நம்ம பலர் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு விரதம் முடிந்து விட்டது ஒரு மாத காலம் தான் பத்தியும் ஒரு மாத காலம் விரதம் அந்த ஒரு மாச காலத்துல பொய் பேசாம இருந்தா போதும் அந்த ஒரு மாச காலத்துல யாரையும் ஏமாத்தாம இருந்தா போதும் அந்த ஒரு மாத காலத்தில் வட்டி வாங்காமல் இருந்தால் போதும் அந்த ஒரு மாத காலத்தில் பீடி சிகரெட்டு குடிக்காம இருந்தா போதும் அதை கூட கட்டுப்படுத்த மாட்டேங்கிறாங்க அது நோம்புட்டை மட்டும் தான் ஆறு முப்பதுக்கு நோம்பு திறந்து விட்டார்னா நேரம் கக்கூசுக்கு போவார் குபு குபுன்னு போக வரும் நம்ம கூட பயர் எதுவும் ஆயிருச்சால் பார்த்தோம்னா பாய் தான் ஆறு முப்பது தான் பாய் அதுலேருந்து ரெண்டு நிமிஷம் கூட பண்ண மாட்டோம் எது சிகரெட்டு குடிக்கிறது அதுவல்ல கட்டுப்பாடு அதுவல்ல நோன்பின் நோக்கம் நம்முடைய செயல்பாட்டில் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் நாம் பழகி வாழ்கிற வாழ்கிற சமூகத்தில் பொய் இருக்கக்கூடாது புறம் இருக்கக்கூடாது வட்டி இருக்க கூடாது

ஆகவே அவனுக்கு நான் கணக்கில்லாமல் கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நோன்பு என்றால் நம்முடைய மன நாம் இடமளித்து கூடாது சொந்த விருப்ப வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டுமே இலக்காக கொண்டு மறுமையில் அல்லாஹவை நாம் சந்திக்கின்ற நாள் வரும் பொழுது நாம் நோற்ற நோன்பின் மூலம் மகிழ்ச்சி அடைகிற நன்மக்களாக நம்முடைய செயல்பாட்டின் மூலம் இறைவனின் திருப்தியை பெறுகிற நெண்மக்களாக மாற வேண்டும் அந்த விதத்தில் நம்முடைய செயல்பாடு இருக்கணும் ஒவ்வொரு நோன்பாளிக்கும் இரண்டு மகிழ்ச்சி இருக்கிறது ஒரு மகிழ்ச்சி ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால் அவர் நோன்பு திறக்கும் போது ஏற்படுகிற மகிழ்ச்சி ஒவ்வொரு நோன்பாளிக்கும் ரெண்டு மகிழ்ச்சி இருப்பதாக நபிம் சொல்கிறார்கள் ரெண்டு மகிழ்ச்சி ஒரு மகிழ்ச்சி இந்த உலகத்திலே கிடைச்சிருமா எப்போ நோன்பு திறக்கும் போது நோன்பு திறக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீங்களும் நானும் அடைந்த மகிழ்ச்சியை சொல்ல வேண்டுமா பத்து மணிக்கு பாய் தெம்பாத்தான் போவார் சகர்லாம் சாப்பிட்டு சகருக்கு என்னென்ன உண்டோ சிக்கனு மட்டன் பீஃபு அது போக வாழைப்பழம் பால் டீ என்னென்ன உண்டோ எதையுமே மிச்சம் வைக்காம சாப்பிட்டுருவோம் பத்து மணிக்கு போகும்போது தெம்பா போவோம் ரெண்டு மணி வரையும் ஓகே அசர் வரையிலும் கூட பாய் தாக்கு பிடிச்சிருவாரு அசருக்கு அப்புறம் டயத்தை பார்ப்பார் சோர்ந்து அந்த பேட்டரி ஃபுல்லாக டவுன் ஆயிடும் டயத்தை பார்ப்பார் மணி இப்போ எத்தனை அஞ்சு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏ அப்பா இன்னொரு ரெண்டரை மணி நேரம் இருக்கு எது நோம்பு தரக்கு அப்பத்துலேருந்து கால் மணி நேரத்துக்கு ஒருக்க அல்லது பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க மணியை பார்த்துக்கிட்டே இருப்பார் அஞ்சரை மணி ஆயிடுச்சுன்னு வைங்க அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்க பக்கத்தில் உள்ள விட்டு கேட்பாரு பாய் இன்னொரு மணி எத்தனை அஞ்சு முப்பது அப்படியா சரி இன்னும் நோம்பு திறக்க ஒன்றா ஏ ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருக்குச்சு அஞ்சு நிமிஷம்தான் தான் ஆயிருக்கும் திருப்பி கேட்பாரு பாய் மணி எத்தனை இப்போ தான் எங்கே கேட்டீங்க அதுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் கடந்திருக்கு அஞ்சு முப்பத்தி அஞ்சு அப்படி ஆசை இன்னும் ஒரு குரூப் இருக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் இப்போ பள்ளிவாசலுக்கு போய் கொற்றா வாங்கி முன்னால் வச்சு அல்லாத வானத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார் அது ஒரு குரூப் ஏ அது அது ஒரு எதிர்பார்ப்பு அரை மணி நேரத்துக்கு மேலே முக்கால் நேரத்துக்கு மேலே பள்ளிவாசலில் நோன்பு திறப்பதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தோம் நம்முடைய வீட்டில் நம்முடைய குடும்பங்களோடு நம்முடைய பிள்ளைகளோடு மனைவி மக்களோடு நோன்பு திறப்பதை எதிர்பார்த்திருந்தோம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து ஒவ்வொரு நிமிஷத்தையும் கணக்கு ஆறு ஒன்று ஆறு ரெண்டு ஆறு மூணு ஆறு இருபது ஆறு இருபத்தஞ்சி டயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார் ஆறு இருபத்தஞ்சு ஆயிடுச்சுன்னா அப்பவே நோன்பு திறக்க ப்ரிப்பேர் ஆயிடுவார் குற்றா கஞ்சி எடுத்து வச்சு வடையை பிச்சு உள்ளுக்குள்ள முக்கு சம்சாவும் நாலு துண்டா பி அதையும் உள்ள போடு பள்ளிவாசலில் சட்னி தந்தால் அதையும் உள்ள போடு இவர் வீட்டிலேருந்து எதுவும் கொண்டு வந்தாலும் அதையும் போட்டு கலக்கி பள்ளிவாசலில் வெள்ள வெள்ளேன்னு கஞ்சி தந்திருப்பாங்க இவர் ரத்த கலந்து ஆக்கியிருப்பார் பக்கத்தில் உள்ளவர் பார்த்து இந்த கஞ்சி நம்ம பள்ளிவாசலில் காய்ச்சவே இல்லையே இவ்வளோ வித்தியாசமாக இருக்குதுன்னு நினைப்பாங்க எல்லாம் மகிழ்ச்சி தானே அதுவும் கரெக்டாக அந்த நோம்பு திறக்கிற நேரத்தில் மயக்க கூட மோதினார் செக் பண்ணிடக்கூடாது இப்படி சொல்லிட்டா போதும் ஆ நோம்பு திறக்கிற நேரம் ஆயிடுச்சுப்பா ரெடி ஆகுங்க எவ்வளோ மகிழ்ச்சி அல்ல நம்ம கொடுத்தான் கடைசி நேரத்தில் சரியான நேரம் வருகின்ற பொழுது ஒரு பேரித்தம்பள துண்டை உண்டு விட்டு தண்ணீரை குடிக்கின்ற பொழுது எத்தனை மகிழ்ச்சி இந்த அங்கீகரிக்கிறான் இறைவன் தான் நோன்பாளிகளுக்கு இந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்கிறான் இந்த உலகத்தில் ஒரு மகிழ்ச்சி ஒவ்வொரு நோன்பாளிக்கும் உண்டு அவற்றை நாம் எந்த பாகுபாடும் அடைந்து விட்டோம் இன்னொரு மகிழ்ச்சி இருக்கு அது சொன்னார்கள் இன்னொரு மகிழ்ச்சி தெரியுமா ஒவ்வொரு நோன்பாளிகளும் நாளை மறுமை நாளில் அல்லாஹவை சந்திக்கின்ற பொழுது அந்த நாளில் ஒவ்வொரு நோன்பாளையும் மகிழ்ச்சி அடைவார்கள் அவர் நோற்ற நோன்புக்கு கொடுக்கிற வெகுமதிகளின் மூலம் மகிழ்ச்சி அடைவார் அந்த மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் நம்முடைய மன நாம் இடம் அளிக்க விருப்புகளை விட்டு அளிக்க வேண்டும் நம்முடைய சொந்த வாழ்க்கையில் பாவங்களுக்கு தீமைகள் வந்து விலகி நிற்பவராக மறுமையை உலகத்தில் சிந்தனையில் கொண்டு மறுமைக்கு முன்னுரிமை யோசிச்சு பாருங்க இவ்வளவு வெயில்ல சாப்பிடாம இருந்தோம் குடிக்காம இருந்தோம் எல்லா வசதியும் இருந்துச்சு ஏன் குடிக்கல ஏன் சாப்பிடல பக்கத்தில் ஹலாலான மனைவி இருந்தால் ஏன் தொடல அல்லாஹ் சொன்னா தான் தோடுவேன் அல்லாஹ் சொன்னா தான் சாப்பிடுவேன் அல்லாஹ் சொன்னா தான் தண்ணி குடிப்பேன் இப்படித்தானப்பா இருந்தோம் ஒரு மாச காலமா அல்லா சொன்னா தான் அல்லா சொன்னாத்தான் என்று சொல்லிவிட்டு செவ்வாள் என்று சொல்லப்பட்டதற்கு பிறகு ஊர் என்ன சொல்லுவதோ அதுதான் ஹராம் ஹலால் அதெல்லாம் எனக்கு பொருட்டு இல்லை வியாபாரத்தில் கலப்படம் பண்ணுவேன் மோசடி பண்ணுவேன் சொந்த பந்தங்களை ஏமாத்துவேன் பகைப்பேன் நண்பர்களை எதிர்த்து கொள்வேன் பகைத்துக் கொள்வேன் அடுத்தவங்களுக்கு அநியாயம் பண்ணுவேன் என்ன வாழ்க்கை இது இது இரட்டை வேடம் இல்லையா இந்த இரட்டை வேடத்தோடு நாம் நோக்கிற நோன்பை இந்த நோன்புக்கு அல்லாஹ் கூலி தருவான் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா அதைத்தான் நபி அல்லாஹ் சொன்னார்கள் உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எனக்கு நீ முன்னுரிமை அளிக்காவிட்டால் என்னுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பது இலக்காக கொள்ளாவிட்டால் மறுமையில் நீ நோற்ற நோன்புக்கு எந்த பரிசும் இல்லை அல்லாஹ் இப்போது கூட நீங்கள் பாருங்கள் இன்றைக்கு நாம் பெருநாளை கொண்டாடுகிறோம் என்றால் தமிழகம் முழுக்க தமிழ்நாடு சார்பாக பெருநாள் என்று அறிவிப்பு செய்து இன்றைக்கு நாம் கொண்டாடுவதன் பின்னணியிலையும் ஒன்றுதான் நம்முடைய நோக்கம் அல்லாவுடைய திருப்தி ஊர் உலகத்தை பார்ப்பதற்கு நாங்கள் தயாரில்லை நோன்பு நோற்ற பொழுது எப்படி நம்முடைய மன உயிர்க்கு இடமளிக்காமல் இருந்தோமோ அப்படித்தான் ஒவ்வொரு காலத்திலையும் செயல்பட வேண்டும் என்பதை கொள்கையாக கொண்டவர்கள் நாம் ஊரை நாங்கள் பார்க்க மாட்டோம் பா அவரை பார்க்க மாட்டோம் இவரை பார்க்க மாட்டோம் அல்லா ரசூல் என்ன சொன்னாங்க அதுதான் அல்லாஹ் திருக்குறள் என்ன சொன்னா மோமீனத்தின் இதா கவல்வாகு அசூலு அம்ரன் ஐய கூனத்தும் இன் அம்பருகின் அல்லாஹும் தூதரும் ஒரு காரியத்தை தீர்மானித்து விட்டால் அதில் சுய விருப்பம் கொள்ளக்கூடிய அதிகாரம் உரிமை நம்பிக்கை கொண்ட எந்த ஆணுக்கும் இல்லை பெண்ணுக்கும் இல்லை யாருக்கும் இல்லை நான் சொல்றதுதான் சட்டம் அல்லா அதன்படி தான் ஒவ்வொரு முஸ்லீமும் நடக்கணும் அப்படி தான் நாம் நடக்கிறோம் இல்லைனா நமக்கு ஊரோட சேர்ந்து பெருநாள் கொண்டாட தெரியாதா சொல்லுங்க பாப்போம் எல்லோரோடும் சேர்ந்து பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று மனிதன் என்கிற முறையில் நமக்கும் ஆசை இருக்காதா விருப்பம் இருக்காத ஏன் தனிச்சு நாங்க கொண்டாடணுங்கிற அவசியம் எங்களுக்கு என்ன இன்னும் சிலர் நம்மை பார்த்து சொல்வார்கள் இவர்களா பெருநாளில் குழப்பத்தை விளைவிப்பவர்கள் பெருநாள் குழப்பத்தை உண்டாக்கி நாங்கள் என்ன சந்தோஷத்தை கண்டோம் இதுல எங்க எங்களுக்கு லாபம் ஊரு ரெண்டாக பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதில் எங்களுக்கு ஏதேனும் நன்மை இருக்கா லாபம் இருக்கா எங்களை சார்ந்தவர்கள் எங்களின் சொந்த பந்தங்கள் கூட கருத்தில் இருக்கலாம் அல்லவா அவர்கள் ஒரு நாளிலும் நாங்கள் ஒரு நாளிலும் கொண்டாட வேண்டும் என்று நாங்களா விரும்புகிறோம் அல்லா சொன்னா என் தாய் என்ன தந்தை என்ன ஊர் என்ன உலகம் என்ன எதையும் நாங்கள் பார்க்க தயார் இல்லை அல்லா சொல்லிட்டாங்க ரசூல் சொல்லிட்டாங்களா முடிஞ்சு போச்சு ரசூல் நமக்கு என்ன சொன்னாங்க பிறை பார்த்ததா ரெண்டு பேரும் சாச்சி சொன்னா ஏத்துக்கிட்டு போங்க அவங்க நம்பகமானவர்களா சொன்ன செய்தி சரியா ஏத்துக்கங்க அவ்வளவு இதுதான் நபிவழி அந்த நபிவழியின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு காலத்திலும் நாம் செயல்பட்டோம் நீங்கள் நம்முடைய கடந்த கால பிறை அறிவிப்புகளை பாருங்கள் நாம் யாருடைய பிறை அறிவிப்பை எல்லாம் ஏற்று செயல்படுத்திருக்கிறோம் தெரியுமா தௌஹி ஜமாத்தை சார்ந்த மக்களின் பிறை அறிவிப்புகளை ஏற்றுக்கொண்டதை விட மாற்று கருத்தில் இருக்கிறேன் சுண்ணத்துள் ஜமாத்தை சார்ந்தவர்கள் பிற அமைப்புகளை சார்ந்தவர்கள் அவர்கள் பிறை பார்த்ததாக நம்பகமான செய்தியை சொல்லுகின்ற பொழுது அதை ஏற்று நம்முடைய வாழ்க்கையில பெருநாள் நம்ம அறிவிச்சிருக்கோம் யாருன்னு பார்க்க எந்த ஜமா தீ நீ டிஎன்டி ஜவா டிஎன்டி ஜே தான் ஏற்போம் நாங்கள் சொன்னதில்லை யாரா இருந்தாலும் சரி பெயரளவில் தங்களை சுண்ணத்துள் ஜமாத் என்று சொல்லி கொள்பவர்களாக இருந்தாலும் பிற பார்த்தீங்களா உண்மையால் அல்லாவிதை ஆணையிட்டு சொல்ல தயாரா எந்த நேரத்தில் பார்த்தீங்க

இதுதான் நபி வழி என்று தெரிந்து விட்டதற்கு பிறகு நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் பெற பார்த்துட்டீங்க எங்ககிட்ட வந்து சொல்கிறீங்க நாங்கள் ஏற்றுக்கல இப்போ நீங்கள் என்ன செய்யணும் உங்கள் ஒரு குடும்பம் மட்டும் தனித்து விடப்பட்டால் கூட உங்கள் அறிவிப்பை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கூட நீ பெருநாளை கொண்டாடிட்டு போங்க ஏன் மார்க்கம் அப்படித்தான் சொல்லுது நபி அல்லாஹிம் சல்லா அலிஸ்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தியை தான் முதன்மையாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொன்னார்கள் உகது போர்க்களத்தில்

கண்ணுக்கு முன்னால பல தோழர்கள் சஹாபாக்கள் புறமுதுகிட்டு ஓடியதை கண் கொண்டு பார்த்தும் அல்லாஹாவின் தூதர் மரணித்து விட்டார்கள் என்கிற பொய் செய்தி அந்த செய்தி வந்ததற்கு பிறகும் அவருடைய மன உறுதியை பாருங்க ரசூல்லா இருந்தா என்ன மௌத்தா போனா என்ன நான் என் நபிக்காக இந்த மார்க்கத்தில் இருக்கேன் அல்லாவுக்காக அல்லாஹ்வுடைய திருப்திக்காக என்னுடைய தோழர்கள் புறமுதுகிட்டு பின்வாங்கி ஓடினால் எனக்கு என்ன எனக்கு சொர்க்கத்தின் வாடை அதோ அந்த உகதமலை அடிவாரத்தில் இருந்து வருகிறது அதை நோக்கித்தான் நான் செல்வேன் யார் பின்னால் போனாலும் எனக்கு கவலை இல்லைனார் அனஸ் பின் அவர் அது அந்த மன உறுதி நமக்கு வேணும் இன்னும் சிலர் அதெல்லாம் சரிங்க பிற பார்த்தாங்க கன்னியாகுமரியில் பார்த்தாங்க கோவையில் பார்த்தாங்க சரி அது ஏன் தாமதம் நால்மண் நேரம் தாமதமாக தான் சொல்வீங்களா பார்த்ததே பார்த்தாங்க கொஞ்சம் முன்னால் பார்த்தா தான் என்ன அல்லது முன் பார்த்ததை முன்னாலேயே சொன்னால் என்ன தாமதமான்னு கேட்டால் தாமதம் தான் அவங்க பிறை பார்த்ததில்லாம் தாமதம் இல்லை பிறையெல்லாம் கரெக்டான நேரத்தில் தான் பார்த்துருக்குறாங்க உரிய நேரத்தில் பார்த்தார்கள் உரிய நேரத்தில் பக்கத்தில் உள்ள ஜமாத்தாரர்கள சொன்னார்கள் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லியிருக்கிறாங்க நீங்க எங்களுக்கு கட்டுப்பட்டவங்க இல்லை உங்க அறிவிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றார்கள் அதற்கு பிறகு அவருடைய இல்லங்களுக்கு நாம் செல்கிறோம் அவர்களை விசாரிக்கிறோம் அல்லாஹவை சாட்சியாக்கி கேட்கிறோம் அல்லாஹவை சாட்சியாக்கி இறைவன் மீது ஆணையிட்டு பிறை பார்த்தவர்கள் சொன்னார்கள் ஆம் நாங்கள் உரிய நேரத்தில் பிறை கண்டோம் என்றார்கள் ரெண்டு மணி நேரம் தாமதம் மூணு மணி நேரம் தாமதம் நபி வழி நமக்கு அதுக்கு தீர்வு தரலையா தாமதமானா என்ன பிறை உரிய நேரத்தில் பார்த்தார் அது செய்து நமக்கு தாமதமா வருது இப்ப நபி வழி நமக்கு என்ன சொல்லுது தாமதமானாலும் அந்த அறிவிப்பை ஏற்று பெருநாளை நாம் செய்ய வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் தாமதம் என்கிற காரணத்தினால் நீதமிக்க இருவர் பிறை பார்த்ததாக சொல்லக்கூடிய சாட்சியத்தை மறுக்க இயலாது மறுத்தா நீங்க மறுக்கிறீங்கன்னு மறுக்கிறீங்க மறுத்தா நீங்க உங்க இச்சைக்கு முன்னுரிமை கொடுக்குறீர்கள் என்று ஆகிவிடும் நபி அல்லாஹிம் சுல்லல்லா அலி அவரிடத்தில் பிறை பார்த்த தகவல் தாமதமாக வந்த பொழுது அதை ஏற்று அறிவிப்பு செய்தார்கள் ஆகவே தாமதமாக வந்தாலும் பத்து மணிக்கு வந்தாலும் சரி நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலும் அல்லரசூ சொல்லிட்டாங்கப்பா பிறை பார்த்து போய் பிற பார்த்து நோன்பு விடு பிறை பார்த்துட்டாங்க உறுதியா செய்து தான் வந்திருக்கு அவங்க சீக்கிரம் சொல்லியிருக்கலாம் தான் தாமதமாக வந்துருச்சு லேட்டா இப்போ என்ன நாளைக்கு பெருனா முடிஞ்சு போச்சு அறிவிப்பு பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் நம்முடைய சொந்த மன விருப்ப விருப்பையெல்லாம் தூக்கி ஓர எறிந்து விட வேண்டும் அந்த பயிற்சியை பெறுவது தான் நோன்பின் நோக்கம் அதை பெறாவிட்டால் அல்லாஹ் சொன்ன ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் நாம் திருப்தி கொள்ளாவிட்டால் நோன்பின் மூலம் உரிய பயிற்சியை பெற்றவர்களாக நாம் ஆக மாட்டோம் இதை கவனத்தில் கொண்டு செயல்படணும் வாகூர் தாவன் அலமதுல்லா இருபுல் ஆலமின் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத்து இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்